நம்ம திருநெல்வேலியில நெல்லையப்பர் கோயில் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இது வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய சிவாலயம் இது. இதுதான் முதல்ல என்ட்ரன்ஸ் உள்ள போறது. என்ட்ரன்ஸே கோபுரம் வழியா தான் போவோம். இந்த கோபுரம் வழியா போயிட்டு ரைட் சைடு எடுத்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் இருக்கும். அது வந்து கடைங்களோட பார்க்கிங், போத்தீஸ் கடையோட பார்க்கிங். லெஃப்ட் சைடு எடுத்தீங்கன்னா அங்கே வந்து தேர் இருக்கும். தேருக்கு அடுத்து வந்து பார்க்கிங் இருக்கும். அது கோயிலோட பார்க்கிங். நம்ம எங்கே வேணாலும் கார் பார்க் பண்ணிக்கலாம். கார் பார்க் பண்ணுறதுக்குலாம் அங்கே ஒரு பிரச்சனை இல்லை. நிறைய கடைங்க இருக்கும். ஆனாலும் கார் பார்க் பண்ணலாம், நல்லா இருக்கும் இங்கே. இப்போ வந்து நம்ம போத்தீஸ் சைடு போய் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கும், போய் பாருங்க பார்க்கிங். பார்க்கிங்லேருந்து பார்த்தாலே இந்த நெல்லையப்பரோட கோபுரம் அழகாக தெரியும். பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய சிற்ப வேலைகள் நிறைந்த, மரத்தினாலே ஆன சிற்ப வேலைகள் நிறைந்த ஒரு அமைப்பு இருக்கும். பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். உள்ள நுழைஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு ஒரு நந்தி இருக்கும். வெள்ளை நிறத்துல சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்ல பெருசு இந்த நந்தி. இங்க பார்த்தீங்கன்னா இசைத்தூண்கள். இந்த இசைத்தூண்கள்ல வந்து 7 இசை சுரங்கள் இசைக்கும். கல் தூண்ல 7 இசை சுரங்கள் வந்து இசைக்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம் அது. இந்த கோயில் அது இருக்கு. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். இது கர்ணனோட சிலை. கர்ணன், அர்ஜுனன் அந்த மாதிரியான சிலைகள் வந்து ரொம்ப அழகாக வடிக்கப்பட்டிருக்கு இங்க பாக்குறதுக்கு. காந்திமதி அம்மனுக்கு இங்க வந்து தனி சந்நிதி இருக்குங்க. தனியா கோயிலே இருக்குங்க. காந்திமதி அம்மனையும் சுவாமியும் இணைக்கிற மாதிரி ஒரு சங்கிலி மண்டபம் ஒண்ணு இருக்கு. இது பஞ்ச சபைகள்ல தாமிர சபை. இது சிதம்பரத்துல இருக்கிறது பொற்சபை. அதுல வந்து ஆனந்த தாண்டவம் ஆடினார் சிவபெருமான். திருவாலங்காடு அங்க வந்து ரத்ன சபை ஊர்த்துவ தாண்டவம், மதுரை வெள்ளியம்பலத்தில் சுந்தர தாண்டவம், திருக்குற்றாலம் அது சித்திர சபையில் அசபா தாண்டவமும் புரிந்த எம்பெருமான் திருநெல்வேலி தாமிர சபையில் பிரம்ம தாண்டவம் எனப்படும் ஞானமான தாண்டவம் ஆடினார். மார்பில் சிவலிங்கம் தரித்தபடி நெல்லை கோவிந்த சந்நிதி. இங்க சிவபெருமானோட அருகிலேயே பள்ளி கொண்ட பெருமாள் மிக அற்புதமாக சயனித்திருக்கிறார். ராமகோனார் என்பவர் முன்னொரு காலத்தில் அரண்மனைக்கு பால் ஊற்றி கொண்டிருந்தாராம். அப்படி ஒரு நாள் அவர் சென்று கொண்டிருக்கும் போது வழியில் இருந்த கல் ஒன்று அவரின் காலை இடறிவிட பானையில் இருந்த பால் முழுவதும் அந்த கல்லின் மேல் கொட்டிவிட்டது. இந்த நிகழ்வு தொடர்ந்து 4-5 நாட்களாக நடைபெற்று கொண்டிருந்தது. ராமகோனார் உடனே மன்னரிடம் சென்று முறையிட்டார். மன்னரும் வீரர்களை அழைத்து கொண்டு அவ்விடத்திற்கு சென்று அவர்கள் அந்த கல்லை அங்கிருந்து அகற்ற முயன்ற போது கோடாரியால் வெட்டுப்பட்டது. அப்போது அந்த கல்லிலிருந்து ரத்தம் பீரிட்டு கொண்டு வர ஆரம்பித்தது. அனைவரும் செய்வதறியாது நிற்க வானில் ஒரு அசரீரி கேட்டதாம். அதன்படி அந்த கல்லை தோண்ட தலையின் இடப்பாகம் வெட்டுக்காயத்துடன் சிவலிங்கம் வெளிப்பட்டதாம். இதுதான் இந்த கோயிலின் மூலக்கதை. சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை மூலவராக கொண்டு கோயில் எழுப்பப்பட்டது. இத்தலத்திலுள்ள அம்பாள் காந்திமதி அம்மை வடிவுடை அம்மை என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார்கள். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமை வாய்ந்த தலமாக விளங்குகிறது. சிவபெருமான் நடனமாடிய 5 முக்கிய தலங்களில் நெல்லையப்பர் கோயில் தாமிர சபை என்பது பெருமைக்குரியது. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். சொக்கநாத பிள்ளையால் காந்திமதி அம்மை பதிகத்திலும் பாடல் பெற்ற பெருமையுடையது. 32 தீர்த்தங்களை கொண்டு அமைந்துள்ளது இந்த கோயில். இக்கோயில் தேர் தமிழ்நாட்டின் 3வது பெரிய தேராக பெருமைக்குரியது. பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இக்கோயிலில் உள்ள மணிமண்டபத்தில் உள்ள தூண்களை தட்டினால் 7 ஸ்வரங்கள் ஒலிக்கும். இது அதிசய தூண்கள். இது இக்கோயிலில் ஆறுமுக நாயனார் சன்னதி அமைந்துள்ளது. இது 6 முகங்களும் மிகவும் தத்ரூபமாக மிகவும் அழகாக அமைந்துள்ளது. இந்த ஆறுமுக நாயனார் சன்னதியில் தாளச்சக்கரம் மற்றும் வித்யா சக்கரம் உள்ளது. இது இசை மற்றும் கலைகளில் தேர்ச்சி பெற விருப்பமுள்ளவர்கள் வழிபாடு செய்யும் இடமாக கருதப்படுகிறது. இங்கு தென்னிந்தியாவின் சிறந்த கட்டிடக்கலைக்கு உதாரணமாக திகழும் இக்கோயில் வருடாந்திர ஆனி திருவிழா தேரோட்டம் மிகவும் புகழ்பெற்றது. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தின் மைய பகுதியில் தாமிரபரணியின் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இது பாண்டிய நாட்டு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஸ்தலத்து சிவன் சுயம்புலிங்கம். இந்த கோயில் காலை 5:30 மணியிலிருந்து 12:30 வரை இருக்கும். மாலையில் 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். திருவாதிரை போன்ற விசேஷ நாட்களில் 4:30 மணிக்கு நடை திறக்கப்படும். தேவார பாடல் பெற்ற பாண்டிய ஸ்தலங்களில் இது 14வது சிவஸ்தலம். இங்கிருக்கும் லிங்கத்தின் மத்தியில் அம்பிகையின் உருவம் தெரிகிறது என்கிறார்கள். இதை அபிஷேகத்தின் போது மட்டுமே காணலாம். இங்குள்ள விநாயகர் முக்குருணி விநாயகர் என்று திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். இந்த விநாயகர் வலது கையில் மோதகமும் இடது கையில் தந்தமும் என இடம் மாற்றி வைத்திருப்பது வித்தியாசமான அம்சமாகும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.